Lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. lorry தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். lorrytoday டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
ஹலோ.
ஹலோ
அண்ணா வணக்கண்ணா. இந்த தமிழ் பாண்டியன் வண்டிக்காரண்ணா.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
நேற்று நம்ம இதில் முந்தா கணக்குக்கு முந்தா நைட்டு டீசல் போயிருச்சுண்ணா.
ஐயோ, எந்த ஊர்லங்கண்ணா?
அதாவது மகாராஷ்டிராவில் நந்தூர் சிங் கோட்டிங்கிற ஊர். அதாவது நம்ம நாசிக் போகிறதுக்கு நகர் ரோட்ல இருந்து லெஃப்ட் திருப்பி போய் ஜாயிண்ட் ஆகிற ஊர்.
ஆ
அங்கதான் இறக்குச்சு.
ஆ
அங்கே நம்ம கேரளாக்காரங்க கடை ஒன்று இருக்கு.
சரிங்கண்ணா.
பக்கத்தில் ஒரு தாபா இருந்தது. ஏற்கனவே நம்ம வண்டி நின்று ஆல்ட் பண்ணியிருக்காங்க, வாட்ச்மேனோட இருந்தது.
ஆ
இப்போ அங்கே ரோடு வெட்டி போட்டுருக்கிறதுனால அங்கே வண்டி அந்த தாபாவுக்கு போக முடியல.
ஆ ஆ
நமக்கு லோடிங் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாசிக்கு தான் ஆபீஸு, நியூ காமாட்சின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
சரி, இல்லைன்னா சங்கம்நேரி மார்க்கெட்டுக்கு போகணும்.
ஆ
சங்கம்நேரிக்கு இந்த நாள் போனால் 40 கிலோமீட்டர், அந்த நாள் போனால் 40 கிலோமீட்டரு.
ஆ
ஆனால் அங்கேயே லோடு சின்னாத்துலேயே ஒரு 20 கிலோமீட்டர் அங்கேயே லோடிங் பாயிண்ட் வரும்.
ஆ
அதனால அங்கேயே பார்த்து நிப்பாட்டுங்கன்னா சேஃப்டியாக நிப்பாட்டுங்கன்னு ஆஃபீஸர் சொன்னார்.
ஆ
நான் வந்து டிரைவருங்கிட்ட ஏற்கனவே ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டிருந்தீங்கல்ல, அது அந்த ஹோட்டல்லேயே போய் நிப்பாட்டுங்க வாட்ச்மேனுக்கிட்ட சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ
எப்பயுமே நான் என் ஹோட்டலில் எப்போ நிப்பாட்டினாலும் வாட்ச்மேனுக்கு பார்க்கிங் காசை ஃபர்ஸ்டே கொடுக்க சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
கொடுத்துட்டு சேஃப்டியாக நிப்பாட்டிங்க, வாட்ச்மேன் இருந்தாலும் சேஃப்டி இருந்துக்குங்கன்னு சொல்லுவேன்.
ஆ
சரின்ட்டு அப்புறம் அந்த கேரளாக்கார கடை கேட்டிருக்காங்க, என்னன்னா அந்த கடை மூடிட்டாங்களே பார்க்கிங் இல்லையா அப்படின்னு.
ஆ ஆ
நம்ம கடைக்கு ஆப்போசிட் நிப்பாட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் 1 மணி வரைக்கும் கடை திறந்துருப்பேன், வெளியே தான் படுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
கடை வந்து முதல்ல லெஃப்ட் சைடு வண்டி நின்ன இடத்துல இருந்து இப்போ இந்த ரோடு வேலை செய்யணும், அப்படியே ஆப்போசிட் சைடு ஒரு 50 அடிக்கு அந்த இடம் லைட் வெளிச்சம் ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஆ
நிப்பாட்டிருக்காங்க. டிரைவர் ஒருத்தன் சொல்கிறான் நான் 10 மணிக்கு படுத்துறீங்கிறான், ஒருத்தன் 12 மணிக்கு படுத்தீங்கிறான்.
ஆ
நான் 1 மணிக்கு ஃபோன் போடுறேன், நைட்டு 1 மணிக்கு.
ஆ நைட்டு.
ஆமாம், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன், கேரளா வரைக்கும் போயிட்டு.
ஆ ஆ
சரி 1 மணிக்கு கரெக்டாக 1:13 டிரைவருக்கு ஃபோன் போடுறேன்.
ஆ
ரெண்டு பேருமே ஃபோன் எடுக்கல. டிரைவர் ரெண்டு பேருமே ஃபோன் எடுக்கல.
ஃபோன் எடுக்கல. ஆ ஆ
ஃபோன் எடுக்கல. சரி, நானும் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி பார்த்து நானும் படுத்துட்டேன். 1:30 மணிக்கு தான் படுத்தேன்.
ஆ சரிங்கண்ணா.
4:30 மணிக்கு போகணும்.
ஆ
இந்த மாதிரி டீசலை போட்டாங்க.
ஆ
ஏன்டா நான் 1:30 மணிக்கு தான் நான் சொன்ன ஃபோன் போட்டேன், ஏன்டா எடுக்கல, பக்கத்தில் வண்டி துணைக்கு இருக்குதா இல்லையா, கடை மூடிட்டாங்களா மூடலையா, பார்க்கறதுக்கு தான்டா உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன் அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இல்லைண்ணா போயிடுச்சு, நாங்களும் சார் அதான் இருந்தால் தூங்கிட்டானுங்க.
அதான் அதான் அதான். ஆ
சரக்கு இருக்கு அடிச்சிருந்தீங்களாடானா, இல்லை சரக்குலாம் ஒன்றும் அடிக்கலண்ணா, தூங்கிட்டானுங்க அப்படின்னானுங்க.
ஆ
எவ்வளோ சரி மீட்ரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு வந்து விரல் கூட உள்ள விட முடியாதுண்ணா.
BS4.
சரி.
அந்த பிளாஸ்டிக் டேங்கு விரல் கூட விடுற கூட ஃபுல்லாக லாக்கு, நல்லா சேஃப்டியாக தான் வச்சுருந்தேன்.
ஆ. உள்ள வலையெல்லாம் வச்சிருந்தீங்களா?
உள்ள அந்த டேங்குக்குள்ளே வலை இல்லைன்னா டேங்கை அந்த டீசல் அடிக்கிற வாயு இருக்குதுல்ல அந்த மேலே வெளிப்பக்கம், அதுக்குள்ளெல்லாம் விரல கூட ஓட முடியாது.
ஆ. ஆமா. ஆ, ஆ.
போல்ட்டு கில்ட்டு எதுவுமே கழட்ட முடியாது.
ஆ, ஆ, ஆ.
வெளியே வந்து பூட்டு நல்லா அமுக்கு பூட்டு, நல்லா விலை ஜாஸ்தியான பூட்டு தான், அவ்வளோ சீக்கிரம் கட் பண்ண முடியாது,
ஆ.
அவ்வளோ சீக்கிரம் கட் பண்ண முடியாது.
ஆ.
அதுக்குள்ள அந்த கம்பெனி பூட்டு ஒன்று, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா போட்டு மொத்தம் 3 பூட்டு
ஆ.
போட்டு எப்படியோ உடச்சிட்டானுங்க.
ஆ, ஆ, ஆ.
சவுண்டே இல்லாமல் உடச்சிட்டானுங்க.
ஆ.
உடச்சிட்டு எடுத்துட்டானுங்க.
ம்.
அப்புறம் எவ்வளோ போயிருக்கு மீட்டர் வாட்ஸ்அப் போடுறான்னா என் கணக்குக்கு ஒரு எப்பயுமே இங்கே நிலமங்கலம் புல் பண்ணுவாங்கண்ணா.
ஆ.
நிலமங்கலம் புல் பண்ணி கிலோமீட்டர் அடித்து பார்த்தா ஒரு 200 to 220 litre போன மாதிரி தெரியுது.
சோப்பா. ஆ.
சரி என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு அப்புறம் ஆஃபீஸர் கேட்டேன், என்னன்னா ஏதாவது கம்ப்ளைண்ட் கிம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏதாவது திருப்பி வாங்க முடியுமா என்ன அப்படின்னு.
ஆ.
ஆனால் அவனுங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்றும் வாங்க முடியாது.
ஆ. ஆ.
அவர் ஓப்பனாகவே சொல்கிறாரு, நான் மாமூல் கொடுத்துட்டு தான் செய்கிறானுங்க.
ஆ, ஆ, ஆ.
அவங்க ஆஃபீஸ்லேயே ஒரு நாள் பைப் போட வந்துட்டானா.
எப்படிங்கண்ணா?
நாசிக்கில் வந்து ஆஃபீஸ் இருக்குதுன்னா வாட்ச்மேன் இருக்காங்க, 20 வண்டி பக்கமாக நிற்கிது.
ஆ, ஆ. ஆ. ம்.
அங்கேயே ரோட்டில் தூரமாக வண்டி நிப்பாட்டிட்டு ஓசை எடுத்துட்டு உள்ள வந்துட்டான் நல்லா போடுறதுக்கு. வாட்ச்மேன் உசாரா இருந்து சத்தம் போட்டு ஓடிட்டானுங்க.
ஓஹோஹோ! ஆபீஸ்ல நிக்கிற வண்டியே வந்து போட வந்திருக்காங்க.
இப்போ ஆபீஸ்க்குள்ள நிற்கிற வண்டிக்கே இப்போ வந்து அவங்க ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டாங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
ஃபுல்லாக காம்பவுண்டால ஆள் விடுற வர மாதிரி ஆள் ஒரு ஹைட்டு போட்டு கேட்டு போட்டாங்க.
ஆ.
நான் எவ்வளோ தூரம் இப்போ நீங்கள் ஒவ்வொன்றும் போட்டீங்கனால நான் உடனே டிரைவருக்கு ஃபார்வேர்டு பண்ணிடுவேன்.
ஆ, ஆ, ஆ.
எந்த இதாக இருந்தாலும் வேறு டிரைவருன்னு போட்டாலும் சரி, இந்த டீசல் சம்மந்தப்பட்டது, இந்த வழியில் இந்த இன்சூரன்ஸ்காரனை ஏமாத்துறது, ஃபைனான்ஸ்காரனை ஏமாத்துறது எல்லாமே போட்டு எனக்கு தெரிஞ்சு அப்பப்போ டிரைவர்னு சொல்லி தான் விடுவேன்.
ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
அதுக்கு தான் டவுட்டு நைட் 1 மணிக்கு ஃபோன் போட்டேன் நான்.
ஆ.
அப்புறம் எடுக்கல. அப்புறம் அங்கே இருக்கிற போலீஸார் லிமிட் இதில் வர நான் பேசிட்டு கூப்பிட்றேன் அப்படியே.
ஆ, ஆ.
அப்புறம் கேசிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க.
ம், ம், ம்.
ஆனால் நம்ம கடைக்காரன் வந்து டிரைவருங்க பாரு, நான் கடை முன்னாடி நிப்பாட்ட சொன்னாங்க, அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க.
ஆ. ஆ.
டிரைவருங்களே எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணுறான்னு திரும்பிட்டானா நமக்கு தள்ளனா அப்படின்ட்டு அப்படியே.
ஆ. ம், ம், ம். ஆ.
அப்புறம் டிரைவர்கிட்ட நான் பேசுனது 2 பேர்த்துக்குமே வாட்ஸ்அப் போட்டுட்டு 2 பேரும் தெளிவாக முடிவு பண்ணிக்கிங்க.
ஆ, ஆ, ஆ.
எனக்கு ஒரு நாள் 2 நாள் வண்டி நிற்கிறத பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்ட்டேன்.
ஆ, ஆ. ஆ.
இல்லை நான் போயிட்டு போதும், நாங்கள் ஆளுக்கு பாதி கட்டிக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆளுக்கு பாதி கட்ட வேண்டாம், எனக்கு மனசாட்சி இருக்குது, அதை நான் பேசிக்கிறேன், கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாமாடா அப்படின்னா வேண்டாண்ணா அப்படின்னாங்க.
ஆ. ஆ, ஆ. ம். ஆ.
வேறு ஒரு சிலர் போனால் அடிச்சு விடுவாங்க, கிடிச்சு விடுவாங்க. இவனுங்க வண்டி அங்கே அந்த 50 அடிக்கு அந்தாள் ஓட்டுறதுன்னா இவனுங்க வேணாம், அவன் கடைக்காரன் என் வாட்டர் கொண்டாந்து நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்கிறான் ஃபர்ஸ்ட்.
ஆ, ஆ, ஆ.
இவனுக்கு கடைக்கு வியாபாரம் பாதிக்கும்னு நினச்சி நீங்கள் நிப்பாட்டிக்கிட்டீங்கிறான்.
ஆ.
அதனால நானும் அதை பற்றி அதுக்கு தான் சரி உங்கள்கிட்ட உங்கள் நம்பர் கொடுத்த டிரைவருக்கு.
சரி சரி சரிங்கண்ணா.
உங்களுக்கும் ட்ரை பண்ணேன், என்னென்ன பண்ணலாம், ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம 10ஓட 11 பேர் இவ்வளோ திருட்டு போகுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ம். உண்மைங்கண்ணா.
எங்கள் அண்ணன் தான் சொன்னான், கொடுத்து வைடா, கம்ப்ளைண்ட் கொடுத்து வை, நமக்கு வராது, கொடுத்து வை, என்ன டிரைவர்.
ஆ ஆ. ஆனா வந்து ஒரு சிஎஸ்ஆர் வாங்கணும்னா இந்த மாதிரி திருட்டு அடிக்கடி நடக்குதுன்னு டிபார்ட்மெண்ட் இதுக்குள்ளேயே ஒரு கேள்வியாவது வரும். நம்ம கம்ப்ளைண்டே கொடுக்கலினா இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல அப்படிங்கிற மாதிரியே தான் போயிட்டு இருக்குங்கண்ணா.
அப்படிதான். அதுக்கு தானே நான் டிரைவரும் கடைசியில் பயந்துக்கிட்டானுங்க, ஆமாம் அடிச்சு போடுவானுங்க.
ஆ ஆ. இல்ல ஆபீஸ்கார வச்சு கொஞ்சம் மூவ் பண்ணி கொடுக்கலாமாண்ணா? ஆனா அதாவது ஆ.
இல்லை நல்ல ஆஃபீஸர் புக் பண்ணாருண்ணா, அங்கே ஆள் இருக்குது, நாளைக்கு தான் வந்து என்கொயரி பண்ணுவாங்க, இடத்துக்கு வருவாங்க, நல்ல கம்ப்ளைண்ட் எழுதுறது நம்ம ரசீதெல்லாம் கொடுப்பாங்க.
ம். ஆ. ஆ ஆ.
ஆனால் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க.
ம் ம்.
அதாவது கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி பதிவு ஆயிருக்குங்கிற மாதிரி வரும்.
ஆ.
ஆனால் கடைக்காரன் திருப்பிக்கிட்டானா என்னைக்கா இருந்தாலும் ஒரு போலீஸ்காரன் நம்ம சொல்றதோட லோக்கலில் இருக்கிறவங்க சொல்றதான் கேட்பான்.
ஆ.
கடைக்காரன் மாற்றி சொல்லிட்டான்னு நம்ம டிரைவர் சிக்கல் ஆகிட்டா என்ன பண்ணுறது?
ஆ ஆ.
நான் ரெடி பண்ணுறேன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா சொல்லுங்க.
ம்.
நான் டிரைவர் கேட்டேன், பயந்தானுங்க.
ம். ஆ.
சரி மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் போட்டு பார்த்தா நீங்கள் எடுக்கல, சரி பிஸியாக இருக்கீங்களாட்டு இருக்குது.
இல்ல, நேத்து முடியல, நேத்து கொஞ்சம் நிறைய காலையிலே பேசுறோமா ஒன்றும் முடியல கொஞ்சம்.
அதான் அதான் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் லைவ் நான் எப்பயும் பார்ப்பேன், எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை உங்கள் லைவும் பார்ப்பேன்.
சரி சரி சரிங்கண்ணா. ஆ ஆ.
அப்புறம் பார்த்துட்டு தான் சரி இன்னைக்கு கூப்பிடலாம், சாயந்தரம் கூப்பிடலான்னு தான் நீங்களே கூப்பிட்டீங்க.
அதான் அதான். இப்ப பாருங்க, அந்த மும்பைல பாருங்க, கத்தியை வச்சுக்கிட்டு மிரட்டி இன்னைக்கு எப்படி ஆயிப்போச்சு பாருங்க.
இந்த மாதிரி நடக்குதுன்னா இது பார்த்தேன். நீங்கள் காலையில் 7:30 மணிக்கு என்னமோ போட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ, ஆமா ஆமாங்க. அது நேத்து லைவ்லயே பேசினேன். அதான் அதுக்கு முன்னாடி போட்ட அந்த வீடியோ.
மொதல் நாள் காலையில், ஆமாம் மொதல் நாள் காலையில் 7:30 மணிக்கு என்னமோ போட்டீங்க, அப்பயும் நான் பார்த்தேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் கூட டிரைவருக்கு அனுப்பிச்சி விட்ருக்குறேன்.
அதான் அதான் அதான். இப்ப இவ்வளவு நீங்க பாருங்க உஷாரா இருந்துமே இப்ப வந்து விட்டோம்.
ஆமாண்ணா, இப்போ நைட்டு 1:30 வரும், 1:15 ஃபோன் எடுத்திருந்தா தப்பிச்சிருக்கலாம்.
ஆ.
நான் பக்கத்தில் வண்டி நிற்கிதாடா, என்ன வாட்டர் திறந்துருக்கான்னு பார்த்து, இல்லைன்னா 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் போனால் போயிட்டு போய் சேஃப்டி நிப்பாட்டிவிடான்றேன்.
ம் ம் ம்.
29 வருஷம் ஆகுது, நான் நேற்று தான் ஃபஸ்ட்டு அந்த.
அதான் அதான். உங்க மனசுலயே ஏதோ ஒண்ணு ஓடி இருக்கு, அதனால நைட் அடிக்கிறீங்க.
ஆமாம் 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 நைட்டு 1:15 கரெக்டாக 1:13க்கு 2 பேர்த்துக்கு அடிக்கிறேன்.
சரி சரிங்கண்ணா.
1:13க்கு 2 பேர்த்துக்கு அடிக்கிறேன்.
ஆ.
ஃபோனை 2 பேருமே எடுக்கல.
அதான் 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 அதான். பட் இப்ப டிரைவர்கள் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்கண்ணா, அவங்க பயப்படுறாங்க.
இதை முதல்ல முடிஞ்சதுன்னா இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லைண்ணா, அந்த மாதிரிலாம் இல்லைண்ணா.
ஆ ஓகே ஓகே. அதான் அதான் அதான். ம் ம் ம்.
இருந்தால் நான் அந்த வார்த்தை சொல்ல மாட்டேனே, எனக்கு மனசாட்சி இருக்குது வாங்குறேன்னு சொல்ல மாட்டேனே.
ஆ அதான் அதான். இப்ப இவங்க ஏதோ போலீஸ்ல போனா அங்க நம்மள ஏதாவது சந்தேகப்பட்டா என்ன பண்றதுன்னு பயந்துக்கிட்டாங்க.
ஆமாம், கடைக்காரன் திருப்பிட்டானா சொல்லலாண்ணா.
ஆ ஆ ஆ.
ஏன்னா நம்ம வண்டி கடைக்கு முன்னாடி நிற்கல, கடைக்கு ஆப்போசிட் நல்லா வெளிச்சம்.
ஆ ஆ ஆ.
அந்த போனதான் அந்த டீசல் ஒழுது இருந்தது, உடச்சதெல்லாம் போட்டிருக்கான், வாட்ஸ்அப் போட்டிருக்கான்.
ஓ சரி சரி சரிங்கண்ணா. எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடுங்கண்ணா, அனுப்பிவிடுங்க. அந்த லொக்கேஷன் இருந்தா கூட அனுப்பிவிடுங்க.
இல்லை அனுப்பிச்சு விட்றாங்க. அது லொக்கேஷனோட அவனுக்கு போட்டோ எடுக்கலைன்னா அது பேர் வந்து Nandur Singh, Nashik main road, Nashik to Poona main road.
சரி சரிங்கண்ணா. Okay okay okay. ஆ ஆ ஆ.
ஏன்னா போட்டு விட்டீங்கன்னா அடுத்த வண்டிக்காரங்களுக்கு கூட தெரியும் அந்த ஏரியாவில் எங்கேயும் நிப்பாட்ட விடணும். அதுக்கு முன்னாடி அங்கிருந்து சின்னாருங்கிற ஒரு ஊர் இருக்குதுன்னா பங்குல நின்று இருக்குது வண்டி, 5 வண்டி.
ஆ ஆ
அதுக்கு பங்குக்கு பார்க்கிங் 50 ரூபா கொடுப்பாங்க. இது நடந்து 6 மாதம் ஆகுது.
ஆ ஆ ஆ
பார்க்கிங் 50 ரூபா கொடுப்பாங்க.
ஆ.
5 வண்டி சேர்ந்தாப்புல போட்டான்.
அப்பா.
ஆ.
அங்கே வண்டி பங்குலேயே சேர்ந்தாப்புல போட்டான்.
அதான் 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 அதான்.
ஆனால் அந்த ஏரியாவில் போலீஸ்காரன் மாமூல் கொடுத்துட்டே தெளிவாக செய்யறான்னு சொல்றாங்கண்ணா.
ஆ.
போலீஸ்காரன் மாமூல் கொடுத்துட்டே செய்யறாங்க
ஓ! ஆ, ஆ.
அப்படின்னு சொல்றாங்க.
சோ சாமி. இன்னைக்கு நம்ம வந்து லோட புடிக்கிறத விட டீசல காப்பாத்துறது பெரிய விஷயமா இருக்க மாட்டிருக்குது.
இது நம்ம இதுக்கெல்லாம் யாரையும் குறை ஆமாண்ணா ஆமாண்ணா, யாரையும் குறை சொல்லி பிரயோஜனமா இல்லைண்ணா.
ம்.
நம்ம சேஃப்டியா இருந்துக்கணும்ண்ணா, டிரைவர் சேஃப்டியா இருக்கணும்ண்ணா, அவ்வளோதாண்ணா.
அதான் அதான் அதான். இப்ப இது வந்து பூட்ட உடைச்சு மேல அந்த டேங்க் வாயில இருந்து தான் எடுத்திருக்கிறாங்க.
நான் எது
டியூப் போட்டாங்கண்ணா.
ஆமாண்ணா, ஆமா ஆமா ஆமா, நல்லா டீ போட்டு தான் உறிஞ்சிருக்கிறான். மோட்டர்லாம் இல்லை, கீழே கேன் வச்சு தான் எடுத்துருக்கிறான்.
ஆ.
பொழுது இருக்குது disel
ஆ. ஆ, ஆ, ஆ.
Can வச்சு தான். பக்கத்தில் என்னோட கார் கீர் ஏதாவது வந்தாங்கன்னா இல்லை, பக்கத்து கடையில் கேமரா இருக்குது. ஆனால் வண்டி நின்ன இடம் கவர் ஆகல,
கவர் ஆகல. ஆ.
கவர் ஆகல, வண்டி நின்ன இடம் கவர் ஆகல.
அதான் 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 அதான். ஆ.
கிளீனா அது என்னமோ எப்படி போட்டை கட் பண்ணல, நான் போட்டை கட் பண்ணல. இப்போ அந்த பூட்டு வேலை செய்யுது, பூட்டுக்கு வேலை செய்ய அந்த பூட்டு தான் போட்டிருக்கானுங்க.
ஆ. சரிங்கண்ணா.
வேற சாவி கிவி போட்டானுங்களா என்னன்னு தெரியல.
இல்ல உள்ள ஏறி சாவி எடுத்து தொறந்திருப்பானுங்களா? இல்ல ஸ்ப்ரே அடிச்சிட்டு இருப்பாங்களா?
இல்லைண்ணா, இல்லை இல்லை, ஸ்ப்ரே அடிக்கல. ஸ்ப்ரே அடிச்சிருந்தா அவனுக்கு எந்திரிக்க முடியாது.
ஆ.
காலையில் 8 மணி 9 மணி வரைக்கும் எந்திரிக்க முடியும். தலையை சுத்தும், தலைவலிக்கும்.
ஆ, ஆ, ஆ.
4:30 மணிக்கு எந்திரிச்சு எனக்கு போன் ஒன்று கூட எந்திரிச்சிருக்கேன். நான் 4:30 மணிக்கு எனக்கு வாட்ஸ்அப் போட்டு ஃபோன் போட்டானே.
ஓ! ஓகே, ஓகேங்கண்ணா.
4:30 மணிக்கெல்லாம் ஃபோன் போட்டான். ஸ்ப்ரே எல்லாம் அடிக்கல, திறந்துருக்கான், உடைக்கல.
அப்ப அந்த பூட்ட வந்து தொறந்திருக்காங்க அப்படியே. ஏதோ வேற சாவிய போட்டு.
ஆமாம், உடைக்கல. அது அந்த வெளியே இருக்கிற பூட்டு கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பெருசு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
நான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பூட்டை குறுக்கட்டையில் நெட்டு கட்டை போல தகடு வச்சு நம்ம அந்த டீசல் ஏரியாவே கண்ணில் பார்க்க முடியாது, கண்ணில் கூட தெரியாது.
ம். ஓ! ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சிருக்கிறேன்.
சரி, சரி, சரிங்கண்ணா.
இருந்தாலும் அந்த பூட்டை திறந்த உடனே வேலையை பார்த்துட்டானுங்க.
ம், ம், ம்.
பூட்டை திறந்துருக்கானுங்க, கட் பண்ணல, வேற ஏதாவது சாவி போட்டு திறந்துருக்கானுங்க.
அதான், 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 அதான்.
ம், முடிஞ்சதுன்னா போட்டு விடுங்க.
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா.
ஏதாவது மற்ற வண்டிக்காரங்களுக்கு அது தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இதுக்கெல்லாம் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் அனுப்பி விடுங்கண்ணா.
இந்த அந்த போட்டா 4 போட்டா அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
அண்ணா நம்ம எந்த ஊருங்கண்ணா?
அண்ணா அங்கே போட்டேண்ணா.
பொட்டணம், பொட்டணம். Okay, okay, okay.
ம், நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
உங்களை எனக்கு தெரியும், என்னை உங்களுக்கு தெரியாது. தமிழ் பாண்டியன் வண்டி,
தமிழ் தமிழ் பாண்டியன்.
பாண்டியன்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. டக்குன்னு எனக்கு தெரியல. ஓகே, ஓகேங்கண்ணா.
ம், அது ரொம்ப மோசம்.
சரிங்கண்ணா, சரிங்க. சரிங்கண்ணா.
நான் அனுப்பிச்சி விட்றேங்கண்ணா.
ஆ அனுப்பிவிடுங்க, அனுப்பிவிடுங்க. ஆ.
நல்லதுங்கண்ணா, நல்லது.
Right, right.